Hi guys, நான் தான் உங்க gana saghul.
Hello hello பெருசு கேக்கல.
வாங்க சார்.
இந்த வீடியோன்னு பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் தப்பு தப்பா அசிங்கமா வீடியோ போட்டிருந்தோம்.
Bloody rascal.
ஆனா இப்ப போட்டு பாத்தீங்கன்னா வீடியோ வந்து போட்டு அசிங்கமா வந்து ஆறு மாசம் கிட்ட ஆயிடுச்சு.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா.
அது வந்து இப்ப என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஒரு சேனல்ல வந்து தப்பா பேசிக்கிறாங்க.
எவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருக்க? ஒரு அளவு வேணாமா? எல்லாத்துக்கும் சைலண்டா இருப்போம்னு நினைச்சிட்டீங்களா?
விஷன் ஆஃப் அஸ்வின் அபிஷியல்னு ஒரு ஐடியில இருந்து அசிங்கமா ஒரு மாதிரி இந்த வீடியோ போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வீடியோ வந்து போட்டிருக்காங்க.
சரா பொத்திட்டு போடா.
இவன் சொல்ற அந்த ஐடியில அஸ்வின் என்ற அந்த ப்ரோ வந்து இவன் அசிங்க அசிங்கமா பேசின வீடியோ எடுத்து என்னடா இவன் இவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசுறானே, இவனெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்னு ஒரு வீடியோ போட்டாரு. அது இவருக்கு அசிங்கமா இருக்குதாமா. சார் பேசினதெல்லாம் அசிங்கம் கிடையாது, ஏன்டா இப்படி பேசுறேன்னு கேட்டா அதுதான் அசிங்கம். இவன் போட்ட இந்த வீடியோ பார்த்து ஃபீல் ஆன அந்த பிரதர் வந்து
பாத்தீங்களா கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா?
ஐயோ பாவம் அவன் திருந்திட்டான் போலன்னு நினைச்சு அந்த வீடியோ டிலீட் பண்ணிட்டாரு.
நான் குமார் அவசரப்பட்டிய.
பட் இவன் உண்மையிலே திருந்திட்டானா இல்லையன்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
மாதிரி இந்த வீடியோ போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வீடியோ வந்து போட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா நான் வந்து ஆறு மாசம் போட்டு வீடியோ அப்போ வந்து இப்போ போட்டுக்கிறாங்க. இப்போ வந்து போடுறது இல்ல வீடியோ. பாத்தீங்கன்னா வீடியோ போடுறதே அசிங்கமா விட்டு அந்த கான்ஸ்டேபிள் நான் உள்ள தப்பு தப்பா பேசுறாங்க.
இவர் அசிங்க அசிங்கமா பேசி ரீல்ஸ் போட்டுட்டு மக்கள் இவர் தப்பு தப்பா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு.
வெளிய வாடா, வாடா வெளியில.
ஏய் வெளிய வாடா, உள்ள இருந்துகிட்டு என்ன பண்ற? வெளிய வாடா. நல்லா
நான் பேசுனது வந்து தப்பு தான். இனிமேல் அந்த மாதிரி வீடியோ போட மாட்டேன். இது வந்து எனக்கு யார் சொல்லியும் வந்து நான் சொல்ல, என் தப்பு எனக்கு புரிஞ்சுது, அதனால தான் வந்து இந்த வீடியோ போட்டேன். நான் பண்ணது தப்பு தான் எனக்கே புரிஞ்சுது. உங்களுக்கு எல்லாருக்கும் கோவம் வந்திருக்கும் தான், கோவம் வரதெல்லாம் இருந்திருக்காது. அது ஒரு ஜாலியா வந்து ஒரு மைண்ட் இதுவா பண்ணிட்டேன்.
என்ன அது ஜாலியா? எதுப்பா ஜாலி? பொண்ணுங்களை அசிங்க அசிங்கமா பேசி ரீல்ஸ் பண்றது, நடு ரோட்ல இருந்து தவறான செய்கையெல்லாம் பண்ணி காமிச்சு அதே ரீல்ஸா எடுத்து போடுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஜாலியா? ம்
அர்ஜென்ட்டுக்கு ஒரு நல்ல கெட்ட வார்த்தை கிடைக்க மாட்டேது.
சரி சரி, மேல சொல்லு மேல சொல்லு.
யாரும் இந்த மாதிரி என்ன பேசுனா சொல்லுது இல்ல. இனிமேல் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேன். என் ஃபாலோஸ்ல இருக்கிறவங்களும் யாரும் வந்து தயவு செஞ்சு சொல்றேன், என் ஃபாலோஸ்ல இருக்கிறவங்களும் யாரும் இந்த மாதிரி பண்றாதீங்க. என் ஃபேன் பேஜ் நிறைய ஓபன் பண்ணிருக்கீங்க.
ஃபேன் பேஜா? உனக்கா? உனக்கெல்லாம் ஒருத்தன் ஃபேன் பேஜ் ஓபன் பண்றான்னா அவன் எவ்வளவு கேவலமானவனா இருப்பான்.
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம், அவன் உன்னை சுட்டு கொல்லட்டும். பால்
ஃபேன் பேஜ் நிறைய ஓபன் பண்ணிருக்கீங்க. அதுல இருந்து கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்றேன், அசிங்கமா பேசின வீடியோ எல்லாம் டெலீட் பண்றேன். நான் போட்டு தப்பு தான், தயவு செஞ்சு சொல்றேன். இனிமேல் அங்கேயும் போட மாட்டேன். Bye guys.
Fan பேஜ்ல இருந்து அசிங்கமா பேசின வீடியோஸ் எல்லாம் டிலீட் பண்ண சொல்லிட்டு உன் ஐடியில எதுக்குடா இன்னும் அந்த அசிங்கத்தை எல்லாம் வச்சிட்டு இருக்க?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி பண்ண வீடியோஸ் எடுத்து அஸ்வின் பிரதர் இப்ப பேசியிருக்காருன்னு சொன்னான்ல, இதே மாதிரி ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டான். அந்த வீடியோல என்ன சொன்னான்னா, ஸ்டேஷன்ல இருந்து எனக்கு கால் பண்ணாங்க, கால் பண்ணி என்ன வார்ன் பண்ணாங்க, பொண்ணுங்க எல்லாம் என்ன கமெண்ட் செக்ஷன்ல அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க, ஒரே பிரச்சனையா இருக்கு, சோ இனிமே நான் இந்த மாதிரி அசிங்கமா பேசி வீடியோஸ் எல்லாம் பண்ண மாட்டேன், டான்ஸ் மட்டும் தான் பண்ணுவேன், எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க,
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க
அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தான். அப்ப அந்த வீடியோக்கு அப்புறம் அவன் திருந்திட்டானான்னு கேட்டீங்கன்னா
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணும்போது இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. இவனோட ஐடிக்குள்ளே மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு போஸ்ட் இருக்குது. இப்போ நம்ம அதில் ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா
ஐயா வேற என்ன பாக்குதுன்ற, நானே வேற ஒரு டம்பு கவர் விட்டு தேர்ந்துக்கிறேன், என்ன பாக்குறேன்.
செப்டம்பர் ஆறு, அதாவது இந்த மாதம் இந்த மாதம் இவன் இந்த வீடியோ போட்டிருக்கான். இதை பார்த்தா உங்களுக்கு இவன் திருந்தின மாதிரி தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏன்டா சோட்டா அடிச்சா?
ஏய், நான் லூசா?
இல்லைங்க.
மென்டலா? கேனைனா?
ஐயோ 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 ஐயோ.
இப்போ நாம் இதை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே போனோம்னா ஆகஸ்ட் மாதம், அதாவது போன மாதம் இவன் இன்னொரு வீடியோ போட்டிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் கொஞ்சம் பாருங்கள்.
என்ன கேக்குற சாமிய?
ஐயோ, ரெண்டு கிலோ கஞ்சா வேணும், தரியா? போதும்.
நாலு மாசத்துக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டான். போன மாசம் ரெண்டு கிலோ கஞ்சா கேட்டான். இந்த மாசம் திரும்பவும் மன்னிப்பு கேட்குறான்.
பார்த்து தான் இருக்கிறேன். Morning sir. எவ்வளோ கிட்ட ஓ, மாட்டிக்கும் போது தெரியுது. ஐயோ, டோரே எந்த சாத்து சாத்துறானே, மாட்டணும்.
இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, இவர் அசிங்கமா பேசின வீடியோஸ் எல்லாம் ஃபேன் பேஜ்ல இருந்து டிலீட் பண்ண சொன்னார்ல, அப்ப சரி இவரோட ஐடியிலையும் எல்லாத்தையும் டிலீட் பண்ணிருப்பாருன்னு சும்மா போய் பார்த்தா
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
லவ்வா லவ்லாம் பண்ண மாட்டாங்க, தூக்கி நிப்ப இல்ல கொந்தாரு.
ஒவ்வொன்னுக்கும் ஒரு நேரம் இருக்கு. அது வரையிலும் ஒன்பது ஓட்டையும் இறுக்கி மூடிக்கிட்டு இருக்கணும்.
எவ்வளவு கேவலமா அசிங்க அசிங்கமா ரீல்ஸ் பண்ணிருக்கான். அவனை போய் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் பேர் ஃபாலோ பண்ணி வச்சிருக்காங்க. யாரா நீங்கெல்லாம்?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
வீவர்ஸ், ஒரு தற்கொலையை தட்டி விட்டுறதும் வளர்த்து விட்டுறதும் உங்க கையில தான் இருக்கு.
நீங்க தான் யோசிக்கணும், எது நமக்கு முக்கியம் எது நமக்கு முக்கியம் இல்லைன்னு.
நல்ல கிரியேட்டர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க, தற்கொலையை கண்டா ரிப்போர்ட் பண்ணுங்க.
பாத்தியா சிங்கத்தை பத்தியா எப்படி அடிக்குது பாருங்க சிங்கம்.
ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு அவனோட தப்பு உணர்ந்து அவன் திருந்தணும்னு நினைச்சான்னா அவனுக்கு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதுவே அவன் திருந்துற மாதிரி நடிச்சான்னா அவன் வாயிலேயே மிதிக்கணும்.
நிறைய போடுறான்டா.
நாங்கெல்லாம் pullingo, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், எங்களை ஏன்னு கேட்க எவனும் வரமாட்டான்னு ஆடாதீங்கடா.
அது எப்படி முடியும்? யார் வருவாங்க?
வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
Instagramல இந்த மாதிரி அசிங்க அசிங்கமா பேசுறவனெல்லாம் கூப்பிட்டு அவார்டு குடுக்கறான்ல, அவனை முதல்ல செருப்பால அடிக்கணும்.
கையில கிடைச்சான் அவனை செருப்பாலே அடிப்பேன் சார்.
இவனுங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நாமளும் பொண்ணுங்களை அசிங்க அசிங்கமா பேசி ரீல்ஸ் பண்ணி எப்படியாவது ஃபேமஸ் ஆயிடலாம்னு எவனாச்சும் கிளம்பி வந்தீங்க,
அடி தாண்டா மரணாடி.
ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் என்னோட செகண்ட் சேனலோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னடா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றேன், ஆனா அந்த சேனல்ல வீடியோஸே போட மாட்டேங்கிறேன்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது.
இது ஒரு நல்ல கேள்வி.
ஏய், பதில சொல்றா.
Due to heavy work load என்னால் அந்த சேனலுக்கு கண்டென்ட் கிரியேட் பண்ண முடியல. இன்னொரு ஒன் மந்த்துக்கு என்னால் அந்த சேனலுக்கு வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ண முடியாது, because I have some work that needs to be finished. So அந்த ஒர்க் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு ஒன் மந்த்துக்கு அப்புறமா கண்டிப்பாக அந்த சேனலில் வந்து கண்டென்ட்ஸ்லாம் வரும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இன்னும் ஒரு தரமான சம்பவத்தில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அப்போ வரட்டா, பாய்.
இந்த வீடியோட எண்டில் மாசா ஒரு பஞ்ச் அடிச்சு இந்த வீடியோ முடிக்க சொல்லி MrFaz எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த சான்ஸுக்காக அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு இப்போ என்னோட பஞ்ச் அடிக்க போறேன். நம்ம மாமே தெரிக்க விடலாமா? கானா சாகுல்னு பேர் வச்சா கானா பாட்டு மட்டும் படுறா, அதை விட்டு போட்டு வீணா தேவையில்லாத வசனம் எல்லாம் பேசிட்டு இருந்தேன்னா உன்னை செஞ்சிடுவேன். தீக்குச்சிக்கு ஒரு பக்கம் உரசினா தாண்டா தீ பிடிக்கும், ஆனா இந்த டெட்பூலுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்டா. இப்போ நான் சொல்ல போறது ஒரு மொக்க டைலாக் தான், இருந்தாலும் நான் சொல்றேன் நீ கேளு. சிவா அடிச்சா உடுக்க, இந்த டெட்பூல் அடிச்சா படுக்கடா.
பாத்தியாடா பினிஷிங் எங்க தலைய பாத்தியாடா?
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay there till I feel like I'm winning, oh. And this is just the beginning. I need a big change, help me feel like living. I need a